இன்பங்கள் உன் வாழ்வை சூழும் நேரம் வந்துவிட்டது. துன்பங்கள் துரத்திய நாட்கள் முடிந்து பேரின்பம் உன் வாழ்வை வந்து அடையும். ஒவ்வொரு பிரச்சனைகளாக தோன்றுவதைப் போல தெரிந்தாலும் அத்தனை பிரச்சனைகளும் உன் வாழ்விற்கான இன்பங்களாக சற்று நேரத்தில் மாறிவிடும். நீ எதிர்பார்த்த விஷயங்கள் இன்றளவும் நடக்காமல் இருப்பதால் வேதனையாகவும், உன்னை சிலர் புரிந்து கொள்ளாமல் இருப்பதால் கவலையாகவும் இருக்கின்றாய். இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாம் ஒரு தீர்வை கொடுத்து உன் வாழ்க்கையில் தேவையான இன்பத்தை கொடுத்தருள இந்த கணபதியால் முடியும். கடின உழைப்பின் மூலமாக உயர வேண்டும் என்று நினைக்கின்றாய். எல்லா முயற்சிகளையும் அழகாக செய்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் பெரும் முன்னேற்றத்தை நான் கொண்டு வருவேன். உன் மனம் மகிழ்கின்ற நிகழ்வுகள் எல்லாம் இனி வரும் நாட்களில் நடக்கும். நாம் ஒன்று நினைக்கின்றோம், ஏதோ ஒன்று நடந்து கொண்டிருக்கின்றது என்ற குழப்பத்தில் இந்த வாழ்க்கை உன்னை அனுதினமும் வைத்திருப்பதை அறிந்திருக்கின்ற நான் இந்த கடினமான சூழ்நிலைகளில் இருந்து உன்னுடைய உள்ளம் குளிரும்படியான சூழ்நிலையை கொண்டு வந்து சேர்ப்பேன். செல்வ வளத்தோடு நீ உன்னுடைய வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நானும் விரும்புகின்றேன். எத்தனையோ முறை சில பேரை நம்பி ஏமாந்து போயிருக்கின்றாய். அந்த இடத்தில் அற்புதத்தை நிகழ்த்தி உனக்கு ஏற்றத்தை நான் கொண்டு வருவேன். அடைக்கப்பட்ட அத்தனை கதவுகளும் வழிகளும் இனிமேல் திறப்பதை உன் கண்குளிர பார்க்கப் போகின்றாய். அவ்வழி நடந்து உனக்கான வெற்றியை நீ பெற்றும் கொள்வாய். உன்னுடைய அத்தனை வேண்டுதல்களும் பிரார்த்தனைகளும் நிச்சயம் நிறைவேறும். உன்னுடைய கண்ணீர் எப்பொழுது எல்லாம் வெளிப்படுகின்றதோ அப்பொழுது எல்லாம் என்னுடைய கரங்கள் அதை துடைக்கவும், தடையாக இருந்த அந்த விஷயங்களை எல்லாம் அகற்றி தடைகளற்ற வாழ்க்கை உனக்கு கொடுக்கவும் ஓடோடி வந்து விடுகின்றேன். எத்தகைய சோதனை உனக்கு கொடுக்கப்பட்டாலும் அதிலிருந்து நிச்சயமாக நான் உன்னை காப்பாற்றுவேன் என்று நம்பு. உன்னை யாராவது ஒதுக்கி வைத்திருந்தாலும், உன்னை வெறுப்பாக பார்த்தாலும், கண்டும் காணாமல் நடந்து கொண்டாலும், உன்னுடைய வார்த்தைகளுக்கு ஒரு சிலர் மதிப்பு கொடுக்காமல் இருந்தாலும், அவர்களுடைய இந்த செயல்களை எல்லாம் கண்டு நீ கொஞ்சம் கூட வருத்தப்படக்கூடாது. உன்னுடைய செயல்கள் எல்லாம் அவர்களை மாற்றும் அளவிற்கு இருக்க வேண்டுமே தவிர யாராலும் நீ காயப்படாத அளவிற்கு, அவர்களுடைய செயல்கள் உன்னை பாதிக்காத அளவிற்கு இருக்க வேண்டும். உன்னுடைய மனசாட்சிக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். உன்னிடம் இருக்கின்ற அந்த அன்பும் அமைதியும் எல்லா கெட்ட விஷயங்களையும் கடந்து செல்ல மிகவும் உறுதுணையாக இருக்கும். ஒரு சிலரிடமிருந்து பதிலை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றாய். அந்த எதிர்பார்ப்பு நிறைவேறாத பொழுது உன்னுடைய மனம் அவசியமில்லாத கவலைக்குள் உட்சென்று விடுகின்றது. யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காதவரை நிம்மதி தொலையாது. அனுபவங்களை பாடங்களாக ஏற்றுக்கொண்டு சில விஷயங்களை மறந்து சில விஷயங்களை மனதளவில் ஏற்றுக்கொண்டு வாழ நினைத்துவிட்டால் வாழ்க்கை சொர்க்கமாக மாறிவிடும். எவ்வளவோ கஷ்டங்களை அனுபவித்து விட்டோம், இதற்கு மேல் என்ன கஷ்டங்கள் வந்துவிடப் போகின்றது என்று மனதை தைரியமாக வைத்து உனக்கான சிறப்பான வாழ்க்கை நீ வாழத் தொடங்கு. உன் மனம் விரும்பியது எல்லாம் தர நான் தயாராக இருக்கின்ற பொழுது எதற்காக கவலை? இனி குழப்பங்கள் எதுவும் இல்லாமல் நீ தூக்கி எங்கே எறியப்படுகின்றாயோ அந்த இடத்திலிருந்து ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியாக நீ வளர்ந்து காண்பிப்பாய். எதுக்காகவும் யாருக்காகவும் எப்பொழுதும் வருத்தப்படக்கூடாது என்பதை மட்டும் தெளிவாக வைத்துக்கொள். நீ எது நினைத்தாலும் அது நிச்சயம் உனக்கு கிடைக்கக்கூடியதாக மாறும். நீ நினைத்த விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நல்லபடியாக நடத்தி கொடுக்க இந்த கணபதியின் துணை என்றென்றும் உனக்கு உண்டு. இந்த பதிவை இப்பொழுது உன்னுடைய செவிகளில் நீ கேட்டுக்கொண்டிருப்பாயானால் நிச்சயம் உனக்கு நடக்கின்ற எல்லா விஷயங்களும் நல்லதாக தான் நடக்கும். ஆபத்து காலங்களையெல்லாம் நான் விலக்கி வைத்து விட்டேன். யாருடைய துணையும் உனக்கு இல்லாதது போல நீ ஏன் தனியாக உணர்கின்றாய்? எல்லா நேரங்களிலும் இந்த கணபதியின் துணை உனக்கு வந்து கொண்டிருப்பதை நீ ஏன் மறக்கின்றாய்? இந்த நீ சந்தித்து வரும் துன்பத்திலிருந்து நான் உன்னை மீட்டு எடுப்பேன் என்று நம்பு. நீ இழந்ததையெல்லாம் நம்பிக்கையோடு பெறப்போகின்றாய் என்று நம்பு. நீ நினைத்ததையெல்லாம் நான் நடத்தி கொடுப்பேன் என்று நம்பு. உனக்கு தேவையானதை தேவையான நேரத்தில் நான் தந்தருளுவேன். இமைக்கின்ற நொடியில் உன்னுடைய வாழ்விற்கான அற்புதம் உன்னை வந்து சேர்ந்திடும். துக்கத்தோடும் கவலையோடும் இருப்பதால் எதையும் மாற்ற முடியாது. ஆனால் உன் மனநிலையை நீ சந்தோஷமாக மாற்ற வேண்டும் என்று சிறு முயற்சி செய்தால் கூட உன் வாழ்க்கையை மாறக்கூடிய அளவிற்கு இன்பம் வந்து சேரும். கடன் பிரச்சனைகளையும் தீராத கஷ்டங்களையும் மனவேதனையையும் நான் தீர்த்து வைப்பேன். வராமல் உன்னை கஷ்டப்படுத்துகின்ற அந்த விஷயங்களையெல்லாம் உன் கரம் கொண்டு வந்து நான் சேர்ப்பேன். நடக்காமல் தடைபட்டு இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் சுபமாக நான் நடத்தி கொடுப்பேன். உன் சொல் பேச்சை கேட்காதவர்கள் உன் சொல் பேச்சை கேட்டு நடக்கும்படி உன்னுடைய அறிவுரையை எடுத்துக்கொண்டு உன் மனதை குளிர்விக்கும்படி நான் செய்வேன். நீ வேண்டாம் என்று நினைப்பவர்கள் நீதான் வேண்டும் என்று மீண்டும் உன்னிடம் வந்து சேர நான் வழி செய்வேன். உன் வாழ்க்கை இப்படி வெறுமையிலேயும் வறுமையிலேயும் சென்றுவிடப் போவது இல்லை. நீ ஜெயிக்கும் காலமும் வந்து விட்டது. ஓடி ஓடி உழைத்து ஓய்ந்து போய் விட்டாய். இனி உன்னுடைய சிறு முயற்சியானாலும் அது மிக பெரிய அளவில் வெற்றியை காணும். கஷ்டங்களை எல்லாம் தடுத்து நிறுத்தி இன்பங்களை வரவழைத்து கொடுக்க நான் இருக்கின்றேன். எல்லா நேரமும் உனக்கு துணையாக இருப்பதால் உன் வாழ்க்கை இனி மிக பெரிய அளவில் இன்பத்தை தான் காணும். எந்த ஒரு துன்பமும் உன்னை நெருங்காமல் உன்னை எல்லா நேரங்களும் நான் பாதுகாக்கின்றேன். தோல்வி உன்னை துரத்தினால் ஓய்ந்து போய் அமராமல் வெற்றியின் பாதையை நோக்கி விரைவாக ஓட வேண்டும். அடுத்தவர்களை ஏமாற்றி பிழைப்பவர்கள் எல்லாம் நீண்ட நாட்கள் நலமாக வாழ்ந்துவிட முடியாது. அவர்களை பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணத்தை எல்லாம் நீ தவிர்த்துக்கொள். காலம் அதற்கான விடையையும் பதிலையும் அவர்களுக்கு நிச்சயம் சொல்லும். அப்பொழுது அவர்கள் நேர்மையான வழியில் சென்று நிம்மதி அடைவார்கள். முன்கூட்டியே நாம் சொல்வதால் அவர்களுக்கு சில விஷயம் புரிவது இல்லை. காலம் கற்றுக் கொடுக்கும் பாடத்தால் தான் அவர்கள் அதை சரியாக புரிந்து கொள்வார்கள். உன் வாழ்க்கையில் நீயே ஏற்படுத்தி கொண்டுள்ள சில கஷ்டங்களை எல்லாம் நீயாகவே போக்கிக் கொள்ள முன்வர வேண்டும். அது என்னவென்று உனக்கு தெரிந்திருந்தும் அதிலிருந்து விலகாமல் உன்னுடைய மனம் இன்றளவும் போராட்டத்தை சந்தித்து கொண்டு இருக்கின்றது. வாழ்க்கையே போராட்டம்தான். ஆனால் தெரிந்தே நாம் சில போராட்டங்களை சந்தித்து தோல்வியை அடைந்து கொண்டிருக்கின்றோம். உன் வாழ்க்கை எப்படிப்பட்ட கஷ்டங்களை உனக்கு கொடுத்தாலும் இனி வரும் நாட்கள் இன்பத்தை கொடுக்கும் என்பதை நான் இப்பொழுது தெரியப்படுத்துகின்றேன். மிக நல்ல நிலைமைக்கு உன்னுடைய வாழ்க்கை வரப்போகின்றது என்பதையும் தெரிவிக்கின்றேன். உன் கஷ்டங்கள் எல்லாம் தீரப்போகின்றது. நல்லது உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. யோசித்து நீ செய்யக்கூடிய சில செயல்கள் உனக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும். அவசரம் எதுவும் இல்லாமல் உன் வாழ்க்கையில் இனி உனக்கு கிடைக்கப் போகின்ற நல்ல விஷயங்கள் உன்னை மகிழ்ச்சிக்கு உட்படுத்தும். உனக்கான லட்சியத்தை நீ விரைவில் அடைவாய். உன் நோக்கம் எதுவோ அது உன்னை வந்து சேரும். உன் கணபதி உனக்கு துணையாக இருந்து அத்தனையையும் நல்லபடியாக செய்து கொடுப்பேன்.